கம்ப்யூட்டர் ஓபன் பண்ணிட்டு உள்ள போனீங்கன்னா அத்தனை ஸ்தல வரலாறுகளும் உள்ள கிடக்கு. அத்தனை ஸ்தலத்தை பார்த்தோன்னா எப்படி தோன்றுச்சு. இப்பதான் இறை நம்பிக்கையை பற்றி, இறைவனை பற்றிய, இல்லை இந்து மதத்தை பற்றி, இந்த இந்து மதம் தோன்றிய வரலாறு பற்றி இப்பதான் பிரம்மாண்டமா தெரியுது எனக்கு. அடேங்கப்பா, இவ்வளவு பெரிய வரலாறு நமக்கு இருக்காடா? வெள்ளைக்காரன் வந்து திருநள்ளாறுல வந்து ராக்கெட் மேல போகும்போது திருநள்ளாறு இடத்துல இருந்து மேல போகும்போது ஒரு 2-3 செகண்ட் நிக்குதுன்றான். ஏன்னா நிக்குது அப்படின்னா சனீஸ்வர பகவான் அங்கேதான் உருவாயிருக்காரு. திருநள்ளாறு தான் வந்து சனி கிரகத்துல மேல் நோக்கி இருக்கிறா. சனி கிரகத்துக்கு இதுக்குள்ள சென்டர்ல வர்ற எதுவாக இருந்தாலும் ஸ்டக் ஆகும் போது இதை எப்பவோ எந்த காலகட்டத்திலேயோ எந்த வித நவீன வசதி இல்லாத காலகட்டத்துல நம் முன்னோர்கள் இதுதான் சனியோட ஸ்தலம் உட்கார போயிட்டான். இதை சொல்றதுக்கு, இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு ஒரு கம்ப்யூட்டர் தேவைப்படுச்சு. என்னை யாரும் பள்ளிக்கூடத்துல சொல்லிக் கொடுக்கல, வாத்தியார் சொல்லிக் கொடுக்கல, எங்க அம்மா சொல்லிக் கொடுக்கல, யாருமே சொல்லிக் கொடுக்கல. இது ஏன்டா இப்படி இருக்கா? chidambaram ஏன்டா இருக்கு? chidambaram ரகசியம் என்னன்னா அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் உள்ள போய் பார்த்தா NASA வில் இருக்கக்கூடிய பில்டிங்ல சிதம்பரநாதரோட இதை வச்சிருக்கான். என்னன்னு கேட்டா அந்த சிதம்பரநாதரோட தோற்றம் இருக்குல்ல, அது வந்து அத்தனை சூத்திரங்கள் இறங்கி இருக்கு. உலகத்தோட மைய பிளேஸ் chidambaram. இப்ப காளஹஸ்திங்கிறது என்னன்னா வாயு பகவான் இடம்ன்றான். இப்படி ஒன்னொன்னுக்கு பஞ்சபூதங்கள் எங்கே கனெக்ட் பண்ண, இதெல்லாம் பிரமிப்பு. இதெல்லாம் எங்கடா படிச்சேன்னா கடைசி இப்பதான் நான் படிக்கவே ஆரம்பிக்கிறேன் 50 வயசுல. இதெல்லாம் எனக்கு யாரு சொல்லி கொடுக்குறாங்கன்னா என் மகன் சொல்லி கொடுக்குது.